உயர்நிலை வகுப்பில் உட்காரும், அப்புறமேட்டு முதுநிலையிலும் உட்காரும். இதுதான் 10, 11, 12. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கய்யா, நான் உடனே ஆஃபீஸ் போடணும், ஜாதகம் பார்க்கணும், என்ன அதுக்கு என்ன வழியாக சொல்லுங்கள், நான் ஃபீஸை பற்றி பிரச்சனை இல்லை, எவ்வளோ வேணால் நான் கட்டிடுறேன் அப்படின்னு. அது என்ன சொல்கிறதுன்னா அந்த ஆர்வம் எப்படியாவது சீக்கிரமாக தெரிஞ்சுக்கணுன்ட்டு. என்ன பண்ணாலும் வந்து நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, உளுந்து பிறண்டாலும் உருண்டாலும் அது அவருக்கு கொஞ்சம் நிறையாவே ஒட்டியிருக்கு, அது வேற விஷயம். அதனால் அந்த மாதிரி வந்து அந்த படிக்கும் காலத்திலேயே நிறைய ஆர்வத்தோட உயர்நிலையும் முதுநிலையும் ஏக காலத்தில் படித்த நபர் ஆபீஸ் போட்டு பண்ணிட்டு இருக்கிறார். அவர் மென்மேலும் வந்து இந்த துறையில் வளர்வதற்குண்டான ஆய்வு மனப்பான்மை கொண்டவர் திரு தாமரை கண்ணன் அவர்கள். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா ரொம்ப என்னை புகழ்ந்துட்டாரு. குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. இது மாதிரி கருத்தரங்கம் நடக்கணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து இந்த ஜோதிட மையத்திலிருந்து போனதுக்கப்புறம் நம்மளை யார் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவா அப்படிங்கிற இதில் வந்து நிறைய இடத்துல தொலைவு பார்த்தேன், யாருமே இல்லை. இப்போதான் இந்த கருத்தரங்க கூட்டம் நடக்கிறப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதை தான் சொல்ல வந்தேன். ஐயா, இப்போ நீங்கள் என்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு போவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. நானும் உங்கள் கூட வந்துடுவேன். எல்லா குருமாருக்கும் நன்றி. நான் இன்னைக்கு என்ன பேச போகிறேன்னா, ஐந்தாம் பாவகம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இது வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை பற்றி ஆராயிறது. நான் நிறையா ஜோதிடம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாது. நான் வந்து முதல்ல பார்க்குறது வந்து ஐந்தாம் பாவத்தை தான் பார்ப்பேன். ஏன்னா அதில் ஒரு ஆர்வம் இருக்குது எனக்கு. அதனால் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறது வந்து ஐந்தாம் பாவகத்தை பற்றி தான். காலப்புருஷ தத்துவத்துக்கு 1, 5, 9 இது வந்து திரிகோண ஸ்தானம் சொல்லுவாங்க. ஏன் இதை இவ்வளோ முக்கியமாக சொல்கிறாங்கன்னா, ஒன்றாம் இடங்கிறது வந்து உங்களை குறிக்கும், அஞ்சாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாட்டனை குறிக்கும், ஒன்பதாம் இடங்கிறது வந்து உங்கள் அப்பாவை குறிக்கும். எப்போ வந்து நீங்கள் இந்த 1, 5, 9 நல்லா இருக்கு அப்படின்னு ஜோதிடத்தில் கால்குலேட் பண்ணுறீங்களோ அப்போ வந்து அந்த ஜாதகர் எந்த ஒரு சூழ்நிலையை எப்படி ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துருவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. சரிங்களா? ஐந்தாம் பாவம் எதை எதை குறிக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பூர்வ புண்ணியம், குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்து அறிவாற்றலை குறிக்கும் இது. அப்புறம் இதில் திட்டமிடுதல்னு ஒன்று இருக்கு புதுசாக. நீங்கள் வந்து ஐந்தாம் பாவகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு செயலை வந்து திட்டமிட்டு செய்ய முடியும். இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு இங்கே வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே திட்டம் போட்டுருவீங்க. நம்ம 9 மணிக்கு வீட்டில இருந்து கிளம்புறோம், இங்கே 10 மணிக்கு வரத்துக்கு எத்தனை மணிக்கு கிளம்பணும் வீட்டில் அப்படிங்கிறது வந்து நீங்கள் மைண்டை கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து திட்டமிடுதலில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்க போகிறீங்க. அப்போ வந்து எந்த பாவகம் உங்களுக்கு இயங்கி இருக்கும்னா ஐந்தாம் பாவகம் மட்டும்தான் இயங்கி இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் பண்ண போறீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவகம் வந்து உங்களுக்கு இயங்கிட்டு இருக்குங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தை பாக்கியம். இப்போ நம்ம ஜாதகத்துல பாக்குறோம் இல்லைங்களா, குழந்தை பாக்கியம். அந்த குழந்தை பாக்கியம் வந்து ஏன் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல அப்படின்னா பாத்தீங்கன்னா அங்க வந்து ஐந்தாம் பாவகத்தை தான் நம்ம முதல்ல போய் பார்ப்போம். ரைட்டுங்களா? இப்போ அந்த ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா வந்து அவங்க வந்து பூர்வீகத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து குலதெய்வ அருள் அவங்களுக்கு இருக்காது. இவங்க போய் சாமி கும்பிடுவாங்க, ஆனா குலதெய்வத்தோட அருள் இருக்காது. இல்லைன்னா இவங்க வந்து குலதெய்வ கோயிலிருந்து ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வந்து குலதெய்வத்தை கும்பிட முடியாத சூழ்நிலையில யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் வந்து தடைப்பட்டு கிடைக்கும். இந்த ஐந்தாம் பாகத்துல இருக்கிற இது ஒரு விஷயம் வந்து குலதெய்வம், குழந்தை பாக்கியம், பூர்வீகம். இதுல பாத்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்க, குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்பட்டிருக்கும். ரெண்டாவது வந்து குலதெய்வ அருள் கம்மியா இருக்கும். இதுதான் பிரச்சனை. அப்போ வந்து குலதெய்வ அருள் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து பௌர்ணமி அமாவாசை அந்த தினங்கள்ல வந்து அவங்கள வந்து உங்க கிளைண்ட் இருக்காங்க இல்லையா, வர்றாங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்க பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்கள குலதெய்வ கோயிலுக்கு போக சொல்லுங்க கட்டாயமா. இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கல, அது எப்படி ஆக்டிவேட் பண்றது ஐந்தாம் பாவகத்தை? குழந்தை பாக்கியம் கிடைக்கலைன்னா குலதெய்வத்தோட அருளை வந்து அவங்களுக்கு கிடைக்க வச்சீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதனால எப்பவுமே வர கிளைண்ட்டை வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்களா, அதுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து முதல்ல குலதெய்வ வழிபாட்டுக்கு அனுப்புங்க. இது மட்டும் இல்ல, குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்து எல்லா பிரச்சனைக்கும் நீங்க வந்து ஒரு ஆணி வேரை தேடி போனீங்கன்னா அங்க எங்க இருக்கும்னா அது வந்து குலதெய்வத்துல தான் இருக்கும், அவங்க பூர்வீகத்துல தான் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு தோஷம் இருக்கு, ஒரு பெண் தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றோம், பிரம்மகத்தி தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இதுக்கெல்லாம் ஆணி வேர் எங்க இருக்கும்னா அவங்க பூர்வீகத்துல இருக்கும், குலதெய்வத்துக்கிட்ட இருக்கும். நீங்க வேணா நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்து குலதெய்வம் மட்டும்தான். அதனாலதான் நம்ம வந்து அதை வந்து அஞ்சாம் இடத்துல வைக்கிறாங்க, நமக்கு கனெக்ட் பண்றாங்க, 1 5 9ன்னு கனெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க போன பிறவியில செஞ்ச பாவ புண்ணியங்களை வந்து எடுத்துட்டு வந்து பண்றதுதான் ஐந்தாம் பாவகம்.
அதே மாதிரி நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்கள் குலத்தில் உங்கள் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வந்து சொல்கிறது தான் ஐந்தாம் பாவம். இப்போ நம்ம வந்து பூர்வீக சாபம்னு சொல்கிறோம், பூர்வீக தோஷம்னு சொல்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து வருது? அவங்க பூர்வீகத்தில் பண்ணதுலேருந்து தான் வருது. அதே மாதிரி குலதெய்வத்தை நீங்கள் வந்து போய் பிடிச்சிங்கன்னா தான் அது என்ன பாவம் பண்ணாங்கன்னுங்கிறது நமக்கு தெரியும். குலதெய்வத்தை விட்டுட்டு நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அந்த பாவம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. முதல்ல குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது எப்படி நம்ம ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை வந்து மறந்துருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இதுதான் குலதெய்வம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் வந்து அதில் வழிபாட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணோம்னா, ஐந்தாம் அதிபதி அவர் போய் 6, 8, 12 மறைஞ்சாலும் லக்னத்துக்கு, இல்லைன்னா ஐந்தாம் இடத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சாலும், இல்லை ஐந்தாம் பாவகத்தை வந்து ராகுவோ கேதுவோ பாவகிரகங்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு குலதெய்வ அருள் இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு குலதெய்வ அருளை கொடுக்கணும். அது நீங்கள் வந்து ஒரு 9 வாரமோ 11 வாரமோ இல்லை சுவாமிக்கு போய் ஏதாச்சும் நேர்த்தி கடன் கம்மியாக பண்ணியிருக்கீங்கன்னா அதை பண்ணணும்னு சொல்லணும். ஓகேங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை போனால் போதுமானது. இல்லைன்னா குலதெய்வத்தை எப்படி வீட்டிலேயே வச்சு வணங்குறது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு வழிபாடு இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அதை வந்து உங்கள் கிளைண்ட்டுக்கு சொல்லுங்கள். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சது. நான் ரொம்ப எல்லாம் ஜாதகம் பார்க்கல, இது நிறைய நான் ஐந்தாம் பாவத்தை பற்றி தேடுதலில் இருக்கிறனால எனக்கு இதை பற்றி தெரியுது. இதே ஒவ்வொரு பாவத்தையும் தேடணும்னு ஆசைப்பட்றேன். முதல்ல இந்த ஐந்தாம் பாவத்துக்கு சொல்லிடுறேன். குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வம் போக முடியல, இங்கே அந்த கோயிலுக்கு போக முடியல, இந்த முறைகளை இது கொஞ்சம் லாங்காக இருக்கும், எல்லாம் எழுதிக்கோங்க சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு அனுப்பணும் ஃபர்ஸ்ட். அவங்க எங்கே இருந்தாலும் குலதெய்வ கோயிலுக்கு போக சொல்லணும் முத தடவை மட்டும் சரிங்களா? போகும்போது என்ன பண்ணணும்னா ஒரு மாலை அது வந்து குலதெய்வ கழுத்தில் போடுறது. மூணாம் இடங்கிறது வந்து தோள்பட்டை. அப்போ வந்து நம்ம முயற்சியை வந்து இது பண்றோம், ஆக்டிவேட் பண்றோம். அதனால ஒரு மாலை வாங்கிட்டு போயிடணும் ஓகேங்களா? ஒரு வெத்தலை பாக்கு செட்டு வாங்கணும் சரிங்களா? அடுத்தது வந்து ஒரு 5 எலுமிச்சை பழம் வாங்கிக்கோங்க சரிங்களா? அவங்கள கிளைண்ட்டுக்கு சொல்றோம், இதை வந்து கிளைண்ட்டுக்கு சொல்ல போறோம் நம்ம. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மாலை கொண்டு போய் சாமிக்கு போட்டுட்டு 5 எலுமிச்சை பழத்தை சாமியோட காலடியில் வச்சுட்டு வெத்தலை பாக்கில் அவங்களால எவ்வளோ காணிக்கை செலுத்த முடியுமோ அந்த அமௌண்ட்டை அவங்களுக்கு வந்து சொல்லுங்க. ஒரு ரூபா இருந்தால் கூட பரவாயில்ல, அது அவங்களால முடிஞ்சது அவங்க குலதெய்வத்துக்கு தரதா இருக்கணும் ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு இது மாதிரி எனக்கு வந்து எந்த தடை இருந்தாலும் எனக்கு இந்த அருள் கொடுக்கணும், உங்களோட அருள் கிடைக்கணும்னு சாமியை வேண்டணும். வேண்டிட்டு என்ன பண்ணணும்னா, அந்த எலுமிச்சை பழத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்தோட வேலு இல்லைன்னா சூலாயுதம் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும், அதில் வந்து குத்தணும். என்ன நினச்சி சொல்லி குத்தணும்னா, இது மாதிரி தடை இல்லாமல் உங்களுடைய அருள் எனக்கு கிடைக்கணும், நீங்கள் என் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து பண்ணணும். சரிங்களா? அடுத்தது இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் சாமி கும்பிட்டீங்க, எல்லாமே உங்களுக்கு எலுமிச்சை பழம் கிடைச்சிருச்சு, வெளியே வரீங்க. வெளியே வந்து அந்த குலதெய்வத்தோட பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா எல்லை ஒரு காம்பவுண்டாக இருக்கும். எங்கே வேணால் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சோண்டு மண், கொஞ்சோண்டு மண்ணுனா திருநீர் ஒரு பொட்டலம் கட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மண் எடுத்துக்கணும். சரிங்களா? கொஞ்சமாக எடுத்துக்கணும். அப்புறம் குலதெய்வத்திலிருந்து வாங்கிட்டு வந்த திருநீர் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மஞ்சள் துணியில வந்து 1 ரூபா காசு வைக்கணும் முதல்ல. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குலதெய்வத்திலிருந்து வாங்கிட்டு வந்த ஒரு எலுமிச்சை பழம் அதில் வச்சிடணும். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் திருநீர் இருக்கு இல்லைங்களா, அந்த திருநீர் அதில் வைக்கணும். அப்புறம் குலதெய்வத்தோட மண் அதில் வைக்கணும். இப்போ அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த குலதெய்வத்திலிருந்து வாங்கிட்டு வந்த பூ இருந்தால் பூ வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐந்தாவது பொருளாக வந்து பார்த்தீங்கன்னா 5 அருகம்புல் வைக்கலாம். சரிங்களா? வச்சு உங்க வாசப்படியில கட்டிடணும். வாசப்படி முன்னாடியோ இல்லைன்னா வாசப்படிக்கு உள்ளேயோ கட்டிக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்க டெய்லி பூஜை பண்ணும்போது அதுக்கு வந்து கற்பூர தீபாரதனைகள்லாம் காமிச்சிட்டு வரணும். இது வந்து மொத முறை போகும்போது நீங்க இதை பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 வாரம் வந்து உங்க குலதெய்வத்தை வந்து நீங்க நினைச்சு வழிபடணும். இப்போ வந்து குலதெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கணும், அது புதுசா வாங்கினதா இருக்கணும். அந்த தட்டுல மஞ்சள் கொட்டி பிள்ளையார் மாதிரி பிடிக்கணும். பிடிச்சிட்டு பிடிக்கும்போதே இது என்னுடைய குலதெய்வம், உங்க குலதெய்வத்தோட பேர் என்னங்கிறத அது நினைச்சுக்கிட்டே பிடிக்கணும். பிடிச்சி அந்த பிள்ளையார் மாதிரி வச்சுட்டு அதுக்கு வந்து குங்குமம் வைக்கணும். குங்குமம் வைக்கும்போது உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வைக்கணும். ஓகேங்களா? வச்சுட்டு பூ போட்டுட்டு ஒரு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பேரிச்சப்பழம் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம், உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை வைக்கலாம். வச்சுட்டு 5 நெய் விளக்கு இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் விளக்கு வந்து வீட்டில் குலதெய்வம் நம்ம இப்போ பிடிச்ச இல்லையா அந்த இடத்துல போடணும். 2 விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசப்படியில் போடணும். ஏன் வாசப்படியில் 2 விளக்கு போடுறோம்னா, நம்மளுடைய வாசற்காலில் நம்மளுடைய குலதெய்வம் வசிப்பதாக ஐதீகம் இருக்கு. அதனால குலதெய்வத்தை வரவேற்கணுங்கிட்டு 2 விளக்கு அது வந்து நீங்க போடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு 9 வாரம் வந்து நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் தெரியலனா கூட அந்த தெய்வமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும், நான் இங்கே தான் இருக்கேன், நான் தான் உன் குலதெய்வம். யாரோ ஒரு மூலியமா சொல்லும், இல்லைன்னா வந்து உங்களுக்கே கனவுல காட்டி கொடுக்கும். இதுதான் வந்து சிறந்த வழிபாடு. ஈஸியா நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுறலாம், ரெண்டாவது கண்டுபிடிச்சிடலாம்.
குலதெய்வ அருள் இல்லைன்னா கூட இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு அது கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்படி குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும் போது கண்டிப்பாக ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிரும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். நீங்கள் ஒரு பரிகாரத்துக்கு, ஜோதிடர்கள் அனைவரும் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பரிகாரத்துக்கு அனுப்புறீங்க, சரிங்களா? பரிகாரத்துக்கு போக சொல்றீங்க, குலதெய்வத்துக்கு போயிட்டு அந்த பரிகாரத்துக்கு போக சொல்லுங்க. ஏன் அப்படின்னா குலதெய்வம் தான் நம்ம தாத்தா பாட்டி, அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் எப்படி அந்த பரிகாரம் ஜெயிக்கும்? ஒரு திருப்பதி கோயிலுக்கு போக சொன்னா கூட நீங்க வந்து முதல்ல உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதே மாதிரி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் போயிட்டு வந்தேன் சாமி நல்லபடியா அப்படின்னு சொல்லி சொல்லணும். இவ்வளோ கனெக்டான ஒரு விஷயத்தை வந்து நம்ம எல்லாமே மறந்துடுறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்கிட்ட இருந்து 1 2 நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். குலதெய்வ வழிபாட்டை எல்லாரும் வந்து முன்னிலைப்படுத்துங்க, அவ்வளவுதான் என்னுடைய கோரிக்கை. அதே மாதிரி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது. குலதெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து பகையா இருக்கா, கோபமா இருக்கா, சாபமா இருக்கா, அப்படியெல்லாம் நமக்கு ஒரு கேள்வி வரும். ஐந்தாம் அதிபதி வந்து பாதகாதிபதி தொடர்பு இருந்தாவே குலதெய்வ தோஷம் இருக்குங்கிறது அர்த்தம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஐந்தாம் அதிபதி பாதகாதிபதி தொடர்பு, அது வந்து இணைவோ பார்வையோ எப்படி வேணா, நட்சத்திர சாரமோ எப்படி வேணா இருக்கலாம். ஐந்தாம் அதிபதி பாதகாதிபதி தொடர்பு இருந்தாவே தோஷம் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தா கோபம் இருக்கு குலதெய்வத்துல, அது ஏதோ கோபம் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி, அது பாத்தீங்கன்னா குலதெய்வ சாபம். ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு வந்து குலதெய்வ சாபம். இதெல்லாம் இருந்தாவே நமக்கு குலதெய்வத்தோட அருளாசைகள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஐந்தாம் இடங்கிறது வந்து ஆள் மனது. ஐந்தாம் இடங்கிறது வந்து ஆள் மனது. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்க ஆள் மனதில் என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் வெளிப்பாடு. இப்போ ஐந்தாம் இடத்தில் கேது, கேது யாராருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து மந்திர சித்திகள் வந்துடும். ஏன்னா ஆள் மனதில் வந்து இறைவனை நினைச்சு அவங்க ஒன்று சொல்லும்போது அது வந்து 100 மடங்கு 200 மடங்கு ஆற்றல் அதிகம். அதனால ஐந்தாம் இடத்தில் யாராருக்கெல்லாம் கேது இருக்கோ அவங்க வந்து மந்திரங்கள் உபாசனை பண்ணணும். நீங்க வந்து ஒரு டைம் சொன்னா அது வந்து 100 டைம் சொன்ன மாதிரி அந்த மந்திரம். அதனால அவங்களுக்கு நிறைய ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூர்வீகம் தொடர்பான சம்பந்தங்கள் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக வந்த மாதிரி இருக்காது. அவங்க கூட போய் பேசுறது வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்காது. அது ஆல்ரெடி நீங்கள் வந்து முன்னாடி எங்கேயோ பண்ண மாதிரி ஒரு இணைப்பு வந்து இந்த ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வரும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் ஏன் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடங்கிறது வந்து என்னன்னா உங்கள் பாட்டன், ஓகேங்களா? அதாவது நம்ம அப்பாவோட அப்பா.
அங்க ராகு உக்காடுறாரு. ராகுவோட காரகத்துவம் என்னது? பாட்டன். ஸோ வந்து இங்க காரகோ பாவகநாஸ்தின்னு ஒரு விதி வேலை செய்யுது, ரைட்டுங்களா? அதனால தான் ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தா முதல் குழந்தையை வந்து அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைச்சிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே கான்செப்ட் தான் குருவுக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இருக்கும் கிரகத்தை வச்சு நீங்க குலதெய்வத்தை ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். ஒன்று வந்து அது என்ன வீடு, ஆண் வீடா பெண் வீடா, இல்லை அங்கே இருக்கிறது வந்து ஆணா பெண்ணா, அதாவது சந்திரனா சுக்கரனா அப்படிங்கிறத வச்சு நம்ம குலதெய்வத்தை ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம். ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி கூட இருக்கிற கிரகம். அதாவது நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வம் தெரியல, அவங்க வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க குலதெய்வம் இங்கே இருக்குது அப்படிங்கிறது அதில் காமிச்சு கொடுக்குது. அப்போ வந்து கேட்டேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி அது வந்து ஐந்தாம் வீடாக வருது. அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது இணைவு இருக்கு. நான் கேட்டேன், ஏங்கம்மா இது வந்து ஒரு முன்னோர்களில் யாரோ ஒருத்தர் சமாதியாக இருக்காங்க, அவங்கள வழிபடுறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது என்னன்னா அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை புடவை எடுத்து வச்சு புடவைக்காரியம்மன்னு ஒரு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அதுதான் குலதெய்வம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்புறம் அது விசாரித்த போது தான் தெரியுது, அவங்க வந்து ஒரு கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, அப்படியே அவங்க வந்து சாமி ஆயிருக்காங்க. இது எல்லாமே உங்க குலதெய்வத்தில் இருக்கும். அதாவது குலதெய்வங்கிறது வந்து உங்க முன்னோர்கள்ல யார் உங்க குலத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது உங்க குலத்துக்காக உயிர் கொடுத்தவங்களோ அவங்க தான் வந்து முக்கியமா அவங்களுடைய குலதெய்வமா ஆக்கப்பட்டிருப்பாங்க. நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க, இது நிறையா இருக்கும். ஒரு சில பேர் சமாதியை வழிபடுவாங்க, ஒரு சில பேர் ஒரு பெட்டி தான் அவங்களுடைய குலதெய்வமா இருக்கும். அந்த பெட்டியை எடுத்துட்டு வந்து ஒரு பர்டிகுலர் நாளில் வச்சு கும்பிட்டு அவங்க வந்து அந்த பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பேச வந்தது ஐந்தாம் பாவகம் தான், நம்ம வந்து டைவர்ட் ஆகி குலதெய்வத்துக்கு போயிட்டே இருக்கோம். அது ஒன்று இருக்கு. ஓகே, நேரத்தின் அருமை கருதி நான் முடிச்சுக்கிறேன் என்னுடைய உரையை. என்னுடைய உரை வந்து கன்னி உரை இது. நான் வந்து நாளைக்கு குலதெய்வத்தை பற்றி நான் மேடையில் பேச போகிறேன். இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ நேரம் என்னுடைய பேச்சை கேட்டதுக்கு. நன்றி. நன்றி.
நீங்கள் நல்லா பேசுனதுனால நல்லா கேட்டாங்க. தாமரை கண்ணன் அவர்களுக்கு கைகளை தட்டி நாங்கள் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜோதிடர்களை ஊக்குவிக்கும் வகையாக இந்த வாய்ப்பு கொடுக்குற பொழுது நிறைய செய்திகள் வந்து நமக்கு சேரும்.